பெருமக்களே சமூக தலைவர்களே சமய தலைவர்களே சமூக பிரமுகர்களே இதோ இங்கு ஒரு கூட்டம் கூடியிருக்கிறது கண்டனம் தெரிவிக்கிறது சட்டங்களை திருத்த சட்டம் என்று வேடிக்கை காட்டும் மக்களிடம் இருந்து அந்த பேரொலிகளும் இருந்து மீட்டெடுக்க இருக்கிறது அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவானாக யாரு நீங்கள் வேற்றுமையை எதிர்பார்க்கிறீர்களா எங்களோடு வாழக்கூடிய கிறிஸ்துவரிடம் இருந்து எங்களுக்கும் அவர்களுக்கும் மனசாபகத்தை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா எந்த இந்துக்களும் முஸ்லிம்கள் இடத்தை இதுவரைக்கும் எங்களோடு பழகி அண்ணன் தம்பிகள் கேட்டதில்லை

உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்கே கூட்டம் அல்லா எங்களுக்கு நிச்சயம் வெற்றியை தருவான் தமிழ்நாடு துளமா சபை சார்பாக இதோ இந்த நொடியில் இதோ இந்த நிமிடத்தில் நாங்கள் எல்லோரும் இப்பொழுது இந்த மேடைக்கும் நாங்கள் எல்லோரும் எப்பொழுது இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறோமே அது எங்கிருந்து தெரியுமா வக்கப்பு செய்யப்பட்ட ஒரு பள்ளியில் தொழுது வந்திருக்கிறோம் பெருமக்களே வக்கப்பு செய்யப்பட்ட ஒரு பள்ளியில் இருந்து தொழுது இங்கு வந்திருக்கிறோம் இப்பொழுது அடுத்த நொடியில் இதே ஆளும் பெருமக்கள் இந்த சபையிலே தொழுகை நடத்த போது அருகாமையில் இருக்கக்கூடிய வக்கப்பு செய்யப்பட்ட பள்ளிக்கு போய் தொழுகுவார்கள் தமிழ்நாடு முழுக்க இதே நேரத்தில் இந்தன கண்டன பொது கூட்டம் உலமா சபை நடத்துகிறது என்றால் ஒருமித்த குரலோடு தமிழகம் எங்கும் இந்தியாவில் அல்ல உலகம் முழுக்க இந்த பாசிச சக்திக்கு முன்னால் இந்த ஒன்றிய அரசுக்கு முன்னால் நம் எதிர்ப்பை தெரிவிக்கவே இந்த கூட்டம் கூட இருக்கிறது அல்லாஹ் நம் கண்டனத்தை கபோல் செய்து அவர்கள் இந்த சட்டத்தை ரத்து செய்ய செய்யாளர் புரிவானாக அரேதகு மதரசா பட்டினம் என்று வந்தது தெரியுமா என்ற சட்டம் இல்லை என்றால் மதராஸ் என்ற பெயரே இல்லாமல் போயிருக்கும் தாழை மதியனின் மதரசா பட்டினம் நூலை படித்து பாருங்கள் தெரியும் ஆயிரத்தி அறுநூறு அல்ல ஆயிரத்தி இருநூறுக்கு முன்னால் உலகத்தில் தமிழ்நாட்டில் சென்னையை தெரியாதவர்கள் யாரும் இல்லை சென்னையில் மண்ணடியை தெரியாதவர்கள் யார் அந்த மண்ணடி எப்படி வந்தது அந்த பெயர் எங்கிருந்து வந்தது அந்த பெயர் சோழர் கால அரசு சோழர் காலத்தில் இருந்து என்ற அருமிகும் சொல்லால் முஸ்லிம்கள் இந்த சமூக மக்களுக்கு பொது நலன் கருதி தங்கள் சொத்துக்களில் இருந்து மூன்றில் ஒரு பங்கை மூன்றில் ஒரு பங்கை எந்த சுயநலமும் இல்லாமல் அல்லாஹுவின் பெயரால் அர்ப்பணித்து சமர்ப்பணம் செய்து வழங்கிய அற்புதமான பேருபகாரம் என்கின்ற அற்புதமான நல்ல செயல் இந்த பார்க்கிறார்கள் ஆள் மாற்ற பார்க்கிறார்கள் நான் சொல்லிக் கொள்கிறேன் மதராசா மெட்ராஸ் என்பதை சென்னை என்று நீ மாற்றிக்கொள்ளலாம் எல்லா அடையாளங்களையும் நீ மாற்றிக் கொள்ளலாம் ஏன் எங்களுக்கு சின்னங்கள் இந்த வக்கில் இருக்கக்கூடிய பள்ளிகள் இஸ்லாமியர்களுடைய சின்னங்கள் வக்கில் இருக்கக்கூடிய மதரசாக்கள் நீ குழந்தையினுடைய பெயரை மாத்திக்கொள் நீ குழந்தைக்கு இனிஷியலை கூட மாத்திக்கொள் ஏன் நீ குழந்தையின் அடையாளத்தை மாற்றினாலும் என்ற குழந்தைக்கு தகப்பன் நாகதாண்டா பேரு குழந்தையின் தகப்பன் தானே தவிர எங்கள் வாரிசை இல்லாமல் எங்கள் இனம் இல்லாமல் உள்ளே யாரையும் வருவதற்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை கூட்டமாக சொல்லுகிறேன் அலுதாஹின் மீது சத்தியமாக இந்த சமூகம் இஸ்லாமிய சமூகம் நிச்சயம் அனுமதிக்கவே அனுமதிக்காது பெருமக்களே தனித்தருக்குரிய பெருமக்களே வாழும் காலங்கள் எல்லாம் ஒரு சமூகம் ஒரு நாட்டிலே உதாசீனப்படுத்தப்பட்டு ஒரு சமூகம் ஒரு நாட்டிலிருந்து நீக்கப்படுகிறது என்றால் என்ஆசி எல்லாம் சாதாரணம் பெருமக்களே விளங்கிக் கொள்ளுங்கள் சகோதரிகளே தாய்மார்களே இளைஞர்களே யுவதிகளே பெரியோர்களே நம்முடைய சொத்தில் நம்முடைய நிலத்தை ஒருவன் பிடுங்கி விட்டால் நம் அடையாளம் உதிர ஆரம்பிக்கிறது என்பது பொருள் நம்முடைய பெயர் எல்லாம் அப்புறம் நம்மளுடைய உரிமை எல்லாம் அப்புறம் ஆனால் நம்மளுடைய சின்னங்களாக இருக்கிற நம் பெரியோர்களால் சொல்லப்பட்டு இருக்கிற இந்த தர்ம சிந்தனைக்குரிய சட்டத்தை நீ திருடி இஸ்லாமியர்கள் அல்லாத சபையர்களை உள்ளே கொண்டு வருகிறேன் என்ற பெயரில் விஷ தந்துகளை வைத்து எங்களிடமிருந்து அபகரிப்பதற்கு இந்த சமூகம் எந்த காலத்திலும் உனக்கு அனுமதி தர என்பதை இந்த கண்டன உரையின் காயலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பெருமக்களே நான் ஓனர் ஓனரல்ல வக்குஃபிற்கு முஸ்லிம்கள் ஓனர் அல்ல வக்குப் வக்குஃப் சொத்தினுடைய ஓனர் யார் தெரியுமா ஏக இறைவன் அல்வா பெயரில் இடப்பட்டு இருக்கிறது இந்த சொத்து எங்களில் கை வைத்தாய் பொறுமையாக இருந்தோம் எங்கள் குடும்பத்தில் முத்தலா கெண் பொறுமையாக இருந்தோம் எங்கள் இறைவனின் சொத்தில் கை வைக்கிறாய் எங்கள் அல்ல சொத்தில் கை வைக்கிறாய் அந்த அப்துல் முத்தலிப்பை சொன்னார் அப்துல் முத்தலிப் ஒட்டகம் இது என்னுடையது இதை நான் பார்த்துக் கொள்கிறேன் அந்த வேலையை இப்பொழுது நாம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் கண்டன உரை என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அது அல்லாஹினுடைய சொத்து காபா அது அல்லாஹினுடைய சொத்து எப்படி காபாவை அபாபில் பறவை என்ற சிறு சிறு கற்களை கொண்டு இறைவன் பாதுகாத்தானோ சாதாரணமான ரொம்ப துரிதமான துரிதத்திலும் துரிதமான சின்ன ஆயுதம் போதும் உங்களிடம் எங்கள் சொத்தை நாங்கள் மீட்டெடுப்பதற்கு இந்த வக்கு சொத்து சட்டத்தை மீண்டும் முஸ்லிம்களிடத்திலே ஒப்படைப்பதற்கு நாங்கள் எந்த ஆயுதமும் உனக்கு அல்லாஹ் உனக்கு அந்த ஆயுதத்தை தருவான் நிச்சயம் இந்த சொத்து இந்த சட்டம் மீண்டும் திருத்தப்படும் திருத்தி தருவாய் என்று அல்லாஹின் மீது சத்தியமிட்டு இறைவிடம் துவா செய்து தொடர்ந்து நீங்கள் இந்த கண்டனத்தை ஏதோ கூட்டத்திற்காக வந்து சிந்தனையோடு செய்யுங்கள் கடைசியாய் ஒரே வேண்டுகோள் இந்த சபைக்கு ஊடகத்தாரர்களை நாம் நம்ப தேவையில்லை ஊடகத்தின் தர்மம் என்ன தெரியுமா இஸ்லாம் சொல்லும் கசப்பாக இருந்தாலும் உண்மையை சொல் எங்கள் இஸ்லாம் சொல்லித்தரும் வழி ஆனால் எங்கோ ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு மாற்றை பிடிப்பதற்கு காலை பொழுதில் எட்டு மணி செய்தியில் ஏழு மணி செய்தியில் வெளியிடுகிறான் ஒரு முஸ்லிமின் வேற்றுமையை ஒரு முஸ்லிமின் அநீதத்தை ஒரு தவறான தகவல்களை பரப்புரை செய்வதற்கு பல ஊடகங்கள் கிளம்பிவிட்டது சமுதாயமே ஓ எங்கள் நெஞ்சத்தில் குடியிருக்கும் அற்புதமான இந்து சொந்தங்களே சகோதர சகோதரிகளே சமயத்து நண்பர்களே உங்களிடத்தில் ஒரு ஊடகம் இருக்கிறது அந்த ஊடகத்தை தொடர்ந்து நீங்கள் செயலிழக்காமல் பயனுள்ள வழியில் நம்முடைய திருத்த வக்கப திருத்த சட்டத்தை அவர்கள் திருத்தி தரும் வரை ஊடகத்தின் செயல்பாட்டோடு இருங்கள் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வெற்றிமை தருவான் வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹூ